அனைவருக்கும் வணக்கம். ஜேசிஐ ஜேசிஐ திருச்செங்கோடு சஞ்சீவனம் இந்த வார விழா வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடத்துகிறோம். இதில் மெயினாக என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னா, பெண்களுக்கான பயிற்சிகள் வழங்குறோம். அதாவது அவங்கள டெவலப் பண்ணுறதுக்கான பயிற்சிகள் வழங்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி லெவலில் சோஷியலாக ஓரியன்டாக என்னென்ன ப்ரோக்ராம் தேவையோ அந்த ப்ரோக்ராமும் நாங்கள் இந்த ஐ ஏழு நாட்களில் பயிற்சியாக வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். சமூகத்தில் என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளையும் நாங்கள் வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு இருக்கும்.
Tiruchengode Sanjeevanam president J C Rajeswari ma'am வந்து அவங்களோட தலைமையில் அழகாக வந்து இன்னைக்கு ஃப்ளாக் ஹோஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணி கோயிலில் வந்து அதை விசேஷமாக அந்த விழாவை வந்து தொடங்கியிருக்காங்க. அவங்க வந்து மேலும் வந்து இந்த தொடர்ந்து இந்த வரும் வாரங்களில் இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு ட்ரைனிங், லேடிஸ்க்கான Skill development ட்ரைனிங், இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ண இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த வாரத்தை நல்லா சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜேசி அமைப்பில் நெ எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. பிஸ்னஸ், கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், ட்ரைனிங், அதுக்கப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி நிறைய ஏரியா இருந்தாலும் இந்த கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஜேசிஐ பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரைனிங், ஸ்கில்ஸ் ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் மூலமாக இளைஞர்கள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது ஜேசிஐ அமைப்பு. அதில் இந்த வார விழா வந்து இந்த ஒரு வருடத்துக்கான ஒரு வருடம் அவங்க பண்ண நிகழ்ச்சிகள்லாம் சேர்த்து வச்சு ஒட்டு மொத்தமாக ஒரு கொண்டாட்டமாக தான் இந்த வாரத்தை வந்து கொண்டாடுறாங்க ஜேசிஐ அமைப்பில் எல்லா கிளை இயக்கங்கள்லையும். அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து ஜேசிஐ திருச்செங்கோடு சஞ்சீவனம் வந்து மிகச்சிறப்பாக அந்த வாரத்தை தொடங்கியிருக்காங்க. அவங்க அழகாக பண்ணுறதுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.